பிடி மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
இந்த நேம் என்ட்ரி பண்ணவங்களாம் நாங்கள் ஃபோனில் சொல்லிட்டோம், நாங்கள் ரவுண்டு போடுவோம்னு எதிர்பார்த்துருக்காதீங்க. அந்த டீம்லாம் அடிச்சாச்சு. வந்து நீங்கள் நேரில் வந்து என்ட்ரன்ஸ் கட்டி நேம் என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் இங்கே ரவுண்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை நாங்கள் ஃபோனில் சொல்லிட்டோம், நேம் என்ட்ரி பண்ணிட்டோம், நைட்டு கால் பண்ணிட்டோம், காலைல கால் பண்ணிட்டோம்னா அந்த நேம்லாம் எழுதலைன்னு அடிச்சாச்சு. நேரில் வந்து என்ட்ரன்ஸ் கட்டி நேம் என்ட்ரி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே ரவுண்டு போட்டுட்ருக்கோம். நேம் யாராவது என்ட்ரி பண்ணிருந்தா நேரில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி, மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி. ரெண்டு பேரும் ரெடி பண்ணிக்கங்க, உங்க டீமை தயார்படுத்திக் கொள்ளவும். மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி, எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி. இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்றப்ப உங்க டீம் சொல்லியாச்சு. இந்த டீம் வெளியில போனது உள்ள வர பாருங்க. எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி, மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி.
வேர்கால சைடு இன்னொரு ஆள் நம்ம லைன் நம்பர் போயிருங்க. வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி.
எங்களுக்கு நன்கொடை அன்பளிப்பளித்த எம் சின்னதுரை விசாரிப்பு kallukuthanpatti அவர்களை எங்களது விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி, மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி. தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அடுத்த 24 மணி நேரத்துக்கு கனமழை இருக்கா, அதனால வார டீம் வச்சு மேட்சை முடிச்சுக்கலான் இருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் பேர் கொடுத்துருங்க. போன வருஷம் மாதிரிலாம் 2 நாள் 3 நாளாக மேட்ச் நடத்த மாட்டோம். கண்டிப்பா இன்னைக்கு ஈவினிங்குள்ள மேட்சை முடிக்கலான் இருக்கோம். வந்திருக்க டீம் பேர் கொடுத்துருங்க.
கல்லுப்பட்டி 9 வெற்றி புள்ளிகள், விராலூர் புள்ளிகள் எடுக்கும் முயற்சியில்.
கலர்பட்டி 13, விராலூர் 1. முன்னிலையில் கலர்பட்டி. கலர்பட்டி 15 வெற்றி புள்ளிகள், விராலூர் 4 வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கலர்பட்டி.
அடுத்த சுற்று களமிறங்க வேண்டிய அணியினர்
தற்பொழுது ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி, மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி. மாவீரன் சிவாகோபி நினைவு பின்னங்குடிப்பட்டி, எஸ்கேபி பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி.
கலர்பட்டி 23, திராலூர் 4. முன்னிலையில் கலர்பட்டி.
கலர்பட்டி 24 வெற்றி புள்ளிகள், விராலூர் 4 வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கலர்பட்டி. இந்த கலர்பட்டி டீம் பின்னாடி ஒரு ஆள் நின்னுங்கண்ணே, கோச் ஒரு ஆள் நின்னுங்க, மிச்ச பேர் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்கண்ணே. ஆர்கியூமெண்ட் வேணா ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க, டீம் பின்னாடி ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்னுங்கண்ணே போதும், மிச்சம் எல்லாரும் பின்னாடி நின்னுங்க. லைன் நம்பர் நிற்கிறவங்க பேசிக்குவாங்க, மிச்ச பேர் கொஞ்சம் உங்க ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க.
கலர்பட்டி 26 வெற்றி புள்ளிகள், விராலூர் 5 வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கலர்பட்டி.
எங்கள் விழாவிற்கு வந்து மேட்ச் பார்க்க வந்தவர் மேட்ச் நடக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி கொண்டிருக்கும் அன்பு நண்பர் தல தளபதி சலூன் கல்குடி அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் விழாவிற்கு விழா பார்க்க வந்தவர் விழாவுக்கு நன்கொடை வழங்கி கொண்டிருக்கும் தல தளபதி சலூன் கல்குடி நண்பர் அவருக்கு விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ரூபாய் 2000 நன்கொடை வாரி வழங்கிய அறிவுச்செல்வன் கலைச்செல்வன் செங்கல் வியாபாரம் கல்லுக்குத்தம்பட்டி அவர்களுக்கு அவர்களை வருக வருகன விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். கலர்பட்டி 28, விராலூர் 5, விராலூர் 7, கலர்பட்டி 26. ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். விராலூர் 7, கலர்பட்டி 26. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக எங்களுக்கு முத்தான முதல் பரிசு இணைந்து வழங்கிய P Rengaraj RJK lorry service செங்கல் வியாபாரம் எல்லைக்காடு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு முத்தான முதல் பரிசு இணைந்து வழங்கிய P Rengaraj RJK lorry service செங்கல் வியாபாரம் எல்லைக்காடு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். Kalarpatti second half 2 time out over, no more time out. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக கொடிக்கால்பட்டி பின்னங்குடிப்பட்டி இரு அணியினரும் ஆடுகளத்தின் அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். விராலூர் 10, கலர்பட்டி 29. கொடிக்கால்பட்டி பின்னங்குடிப்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருங்க. இந்த ரவுண்டு முடிய போகுது. ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம். கலர்பட்டி 31, விராலூர் 10. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கலர்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.